நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2748 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெகு விரைவில் வரப்போகுது. அதுக்குண்டான பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி தான். மாவட்ட ஆட்சியர்களுக்கு அரசு வந்து உத்தரவிட்டிருக்கு. 2748 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடக்கூறி அரசு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதுக்குண்டான செய்தி தான், சரிங்களா? பார்த்திங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே விளம்பரம் வந்து இதை வந்து செய்யப்படணும். நவம்பர் 7ஆம் தேதி விண்ணப்பங்களை வந்து பரிசீலிப்பதற்கான இறுதி நாள் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க இந்த பத்திரிகையில் கொடுத்துருக்கிற செய்தி. இறுதி நாள் வந்து இப்போ நவம்பர் 14 அதை வந்து நிர்ணயிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது 10ஆம் தேதி, அக்டோபர் 10ஆம் தேதி அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிற செய்தி தான் மிக மிக முக்கியமானது, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை வந்து பகிருங்க, சரிங்களா? அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இதற்குண்டான அறிவிப்பை வெளியிடுவாங்க, சரிங்களா? அதே போல் தேர்வு செய்யப்படும் முறை வந்து எப்படி அப்படின்றதையும் வந்து இந்த தகவலில் இருக்குது. எழுத்து தேர்வு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 100 வார்த்தைகளுக்கு மிகாத வகையில் கிராமங்கள் குறித்த தகவல்கள், நில வகைப்பாடு, கிராம கணக்கு அல்லது அதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் வந்து முடிவு செய்கிற தலைப்போட அடிப்படையில் ஒரு பத்தி எழுத வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து குறிப்பாக கண்டிப்பாக வந்து இடஒதுக்கீடு முறை பின்பற்றணும் அப்படிங்கிற செய்தியையும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த விண்ணப்பதாரர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் பார்த்திங்கன்னா டிசம்பர் 15, 16 தேதிகளில் நடத்திடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய பட்டியல் வந்து பணி நியமன உத்தரவு வந்து வரக்கூடிய டிசம்பர் 19க்குள்ளே வழங்கணும் அப்படிங்கிற தகவலும் இந்த பத்திரிகையில் செய்தியாக இடம்பெற்றிருக்கு. நன்றி நண்பர்களே.